சாப்பாடு ரெடி ஆகிட்டு சொதியை விட்டு சாப்பிட போகிறோம் உறவுகளே. சொதியை கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கு. செதிலெல்லாம் வடிவாக தட்டி எடுக்கணும். நல்ல உடன் முரல் பார்த்தீங்கன்னா ரத்தம் பெறுது. கிளறி விடணும், அப்போ தெரியாது. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்களும் வந்து நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். நிறைய நாளாக வீடியோ போடலை, நாலஞ்சு நாளாக வீடியோ போடலை. ரைட், இந்த என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து முரல் மீன் சொதி, அதாவது வந்து இப்போ மாசி மாதம் நடக்குது. மாசி மாதத்தில் வர்ற முரல், மாசி முரல்னு சொல்லுவேன். அந்த முரலைத்தான் இன்றைக்கு சொதி வச்சு காட்ட போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து சொன்னால் மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்களை பார்த்து தொடர்ந்து உங்களை சப்போர்ட் தாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உறவுகளே, இங்கே பாருங்க, மார்க்கெட்டுக்கு போய் நல்ல மாசி முரல் வாங்கியிருந்தாச்சு. பாருங்கோ அப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. இந்த முரல் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லாரும் தேடி தேடி வாங்கி பொரிச்சும் சாப்பிடுவினோம், குழம்பு வச்சும் சாப்பிடுவினோம், அதோட வந்து சொதி வச்சும் சாப்பிடுவினோம். இப்போ வாங்கி கொண்டு வந்த மாசி முரலை வடிவாக க்ளீன் பண்ணி வெட்டி எடுப்போம். செதிலெல்லாம் வடிவாக தட்டி எடுக்கணும். நல்ல உடன் முரல் பார்த்தீங்கன்னா ரத்தம் பெறுது. இதை இப்போ மூன்று துண்டா வெட்டுவோம். கூடுதலான ஆட்கள் என்னென்ன முரல் மீன் வெட்டுறேன்னு சொன்னால், இந்த பாருங்க, இதுக்கு வந்து முதல் நடுவில் எப்படி வெட்டு போடணும் ஏன் சொல்லுங்க. அப்போ அப்பான இந்த இந்த பாருங்கோ, இந்த கருப்பு வந்து இப்படி வெட்டினா தான் வடிவா எடுத்து கழுவலாம். பார்த்தீங்களா? இந்த கருப்பு எடுத்தே ஆகணும். அதால் இப்படி நடுவில் வெட்டினா அதை கழுவ வச்சுவோம். பாருங்கோ, வடிவா எல்லாம் வெட்டி எடுத்தாச்சு. அதே மாதிரி வடிவாக கழுவியும் எடுக்கணும். இந்த கருப்பை வந்து இப்படி உரித்து கழுவி இப்படி வெள்ளையாக எடுக்கணும்.
ம்.
ஓகே, நாலஞ்சு தண்ணியில் வடிவாக கழுவி எடுக்கணும். பெருமையாக்கினேன். பாருங்க உறவுகளை, மீனெல்லாம் வடிவாக வெட்டி கழுவி எடுத்தாச்சு. இனி சொதுக்கி தயார் பண்ண. சரிங்க, அடுப்பு முடியாது, அப்படியே தூக்கி வைக்க. சரி, பார்த்தீங்களா? பாருங்கோ, சொதி வந்து நாங்கள் மூடுறையில் மூடினா என்ன நடக்கும்னு சொன்னால் திரஞ்சிரும். திரஞ்சு பால் வேறையாக விலத்தீரும், தண்ணி வந்து வேறையாக வந்துடும். அதால் வந்து தண்ணியாக இருக்கும், சாப்பிட வந்து சுவையாக இருக்காது. இப்போ நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே கொதிக்க விட்டுட்டு அப்படியே பார்த்தோன்னு இருப்போம். திரஞ்சு கொதிச்சு வரைக்க அப்படியோ கரண்டியை விட்டு அப்படியே கிளற வேண்டியான், தெரிய விடாமல் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இந்த பாருங்க, ஒரு வழியாக சைட்டால் கொதிச்சு வருது. அப்போ என்ன செய்யணும், இங்கே இப்படி கரண்டியால் போட்டு கிளறி விடணும். அப்போ தெரியாது. சில பேர் நீங்கள் நினைப்பீங்க மூடாமல் எப்படி மீன் அவியுமெண்டு. முரல் மீன் வந்து அவியும். அது வந்து முரல் மீன் அவியும். முரல் மீன் வந்து சின்ன மீன் தானே, சும்மா சூட்டுலேயே அது அவியும், வேகும். பார்த்தீங்களா? இப்படியோ கிளறி விட்டால் தான் அப்படி அந்த பால் தன்மையோட பால் சொதியாக அப்படியே சாப்பிடல நல்ல சுவையாக இருக்கும்.
அப்படி
மீன் இப்போ வேகின மாதிரி கிடக்கல. இந்த இதுக்கு மூட தேவையில்லை. முரல் மீன் சொதிக்கு மூடவே தேவையில்லை. நல்லா கொதிக்குது என்ன பாருங்க உறவுகளே, மீன் வந்து நல்லா அவிஞ்சிட்டு இருந்தா பார்த்தீங்களா, நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இப்போ சொதியும் வந்து ரெடி ஆயிட்டு சுட சுட மாசி முரல் சொதி ரெடி ஆயிட்டு நாங்கள் இதை இறக்கி போட்டு சொதி வந்து இறக்கியாச்சு. இப்போவே வந்து நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இதோட வந்து நான் என்ன செய்ய போறேன், தேசி புளி. தேசி புளி விட்டீங்கன்னு சொன்னால் சும்மா வேற லெவலில் இருக்கும். இதுக்கு மேலால இப்போ நான் தேசி புளி விட போகிறேன்.
தரமாக இருக்கும் சொதி.
வேற லெவலில் இருக்கும்.
தனி சொதியோடய சாப்பிடலாம்.
ட்ரை பண்ணி பாருங்க.
தேசி புளி விட்டு
தேசி புளி விட்டுட்டு அப்படியே மெதுவாக
மீன் உடையல.
மீன் உடையவே இல்லை.
ம்.
இந்த நல்லா வெந்துட்டுது. இந்த பார்த்தீங்களா, நல்லா வெந்துட்டுது.
ஃப்ரெஷ் மீன் தானே.
இந்த இந்த பார்த்தீங்களா, நல்லா வெந்துட்டு. இந்தா பாருங்க, மீன் வந்து நல்லா வெந்துட்டுது. நான் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பாடு ரெடி ஆகிட்டு சொதியை விட்டு சாப்பிட போகிறோம் உறவுகளே.
சொதியை கொஞ்சம் கூட விடணும். பச்சைக்கறி இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கு.
ஆனா இந்த மீன் பொரிச்சா நல்ல ஒரு வித்தியாசமான வாசமா இருக்குது என்ன?
மாசி மீனில் ஐஸ் மீன் வாங்காமல் நல்ல உடன் மீன் வாங்கி சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவல் சுவையாக இருக்கும். உண்மையாகவே நல்ல சுவையாக இருக்குது மாசி முரல் மீன் சொதி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இப்படி இதே மாதிரி. ஓகே உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். பாய் பாய் பாய். நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. பாய் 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 பாய்.